இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் திருவசனம். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? ஜெபித்தீர்களா? எதையும் நினைத்து, பலவித தேவைகளை நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உங்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இயேசு இன்றைய நாளில் ஒரு வசனத்தை உங்களுடன் கூறுகிறார். கேட்போமா? உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன். எவ்வளவோ படித்து விட்டேன், மனப்பாடம் பண்ணி எழுதியும் பார்த்துவிட்டான் என் பிள்ளை, ஆனாலும் மார்க் வரவில்லை, எல்லாம் மறந்து போகிறது என்கிறான். எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணி பண்ணி பார்த்து விட்டேன், என்ன காரணம் என்றே தெரியவில்லை, ரிஜெக்ட் ஆகி விடுகின்றேன். எப்படியாவது லோனை போட்டு கடனை வாங்கி ஒரு வீடு கட்டிவிடலாம் என்றால் ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் வருகின்றது. சலித்து போனது. பல இடத்தில் வரன் பார்த்தோம், கூடி வருவது போல் தெரிகிறது. அப்புறம் எதையாவது காரணம் காட்டி கை நழுவி போகின்றது அந்த சம்பந்தம். திருமணம் ஆகி இத்தனை வருடம் ஆகின்றது, ஒரு குழந்தை செல்வம் இல்லை. இதனாலேயே வீட்டில் சமாதானம் இல்லை. சுயமரியாதை இல்லாத ஒரு வாழ்க்கை, சுயமரியாதை இல்லாத ஒரு நிலை என்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனச்சோர்வை கொண்டு வர சத்துரு ஒவ்வொரு விதமான போராட்டங்களை, வழிகளை, யுத்திகளை கொண்டு வருவான். உங்கள் வீட்டில், பிசினஸில், உடல் நலத்தில் செய்வான். ஆனாலும் நீங்கள் எழும்பி நில்லுங்கள், எழும்பி பிரகாசியுங்கள். கைவிட்ட காரியங்களை திரும்ப ஜெபித்து முன்னகர்த்துங்கள். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு கூறுகிறேன் என்கிறாரே இயேசு என்று சொல்கிறதே வசனம். பிறகு ஏன் தயக்கம்? அந்த வசனத்திற்கு என்ன அர்த்தம்? இயேசு உங்களோடு இருந்து அனைத்து விதமான தடைகளை மாற்றி வழிகளை திறந்து உங்கள் கைப்பிடித்து நடத்துவார். காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கவலை வேண்டாம்.
சாப்பிட்டீர்களா? எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு சாப்பிடுங்கள். இயேசுவே, என் மனம் பயத்தில், தடுமாற்றத்தில், கலக்கத்தில், என்ன செய்வது என்ற குழப்பத்தில் தவிக்கின்றது. எனக்கு ஆறுதல் தாரும், உடல் வலிமையை தாரும், மன வலிமையையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தாரும். நான் என்னை எண்ணி கேலியாய் கிண்டலாய் நினைத்தவர்கள் முன் முடியாததை என் வாழ்க்கையில் நான் முடித்துக் காட்டி வெற்றியுடன் அவர்கள் முன் நிற்க கிருபை தாரும் இயேசுவே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே எங்களுக்கு இன்றைய நாளின் வசனத்தின் மூலம் எடுத்துச் சொன்னீரே. நன்றி இயேசுவே. எங்கள் அவிசுவாசத்தை மாற்றும், எங்கள் சோம்பேறித்தனத்தை தளர்வை எடுத்து போடும். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்பதை நாங்கள் மனமாற நம்புகிறோம். எங்கள் வாழ்வில் அவ்வாறே செய்து ஆசிர்வதித்தருளும், காத்தருளும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.